Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். வேப்பூர் அருகே நடைபெறவுள்ள தேமுதிகவின் மக்கள் உரிமை மீட்பு மாநில மாநாடு கட்சியின் பொருளாளர் எல்.கே. சுதீஷ் தலைமையில் மாநாட்டு திடலில் யாகம் வளர்த்து பந்தல்கால் நடும் விழா நடைபெற்றது. நடைபெற இருக்கும் மாநாட்டில் கூட்டணி குறித்த அறிவிப்புகள் வெளியாக இருப்பதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்த பொருளாளர் எல்.கே. சுதீஷ், மாநில அளவிலான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 என்ற தலைப்பில் ஜனவரி 9ஆம் தேதியன்று நடைபெற உள்ளது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள பாசார் கிராமத்தில் உள்ள தனியாருக்கு சொந்தமான 130 ஏக்கர் பரப்பளவில் உள்ள மாநாட்டு திடலில் பந்தல்கால் நடுவிழா நேற்று கட்சியின் பொருளாளர் எல்.கே. சுதீஷ் தலைமையில் நடைபெற்றது. மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து யாகம் வளர்த்து மாநாட்டு பந்தல்கால் அமைக்கும் பணியானது நடைபெற்றது. நடைபெற இருக்கும் மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அக்கட்சியின் பொருளாளர் எல்.கே. சுதீஷ் நடைபெற இருக்கும் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் பார்த்தசாரதி, சிவக்கொழுந்து, உமாநாத் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள இனியா செய்திகளை பின்தொடருங்கள்.
ஜனவரி 9ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட சார்பில் நடத்திருக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 அதற்காக இன்று அடிக்கல் நாட்டியிருக்கோம் நாங்கள். இந்த மாநாடு கிட்டத்தட்ட 150 ஏக்கரால் மாநாடுக்கு திடலிருந்து தேர்வு செய்திருக்கோம். அதே போல் கார் பார்க்கிங் 4 பகுதியில் கிட்டத்தட்ட சொல்லுவாங்க, பின்னாடி சொல்கிறோம். அதெல்லாம் இப்போ வந்து இது ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, மாநாடு பண்ணி பின்னாடி சொல்கிறோம். அது ஜனவரி 1ஆம் தேதி மேலே சொல்கிறோம். அது
மாநாட்டில் கூட்டணி ஏதாவது அறிவிப்பீங்களா சார்?
அதான் ஆல்ரெடி எங்கள் பொதுச்செயலர் சொல்லியிருக்காங்க இல்லையா, மாநாட்டில் எங்களுடைய நிலைப்பாடு கண்டிப்பாக நாங்கள் அறிவிப்போம்.
விஜய் உங்கள் கூட்டணி வந்தால் வச்சுங்களா சார்? விஜய்க்கு நீங்கள் போவீங்களா?
மாநாடு இல்லை, மாநாட்டில் நீங்கள் இது வர போகிறீங்க. மாநாட்டில் கண்டிப்பாக எந்த கூட்டணி என்ற